ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான குருமா. இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ப்ரக்கோலி வந்து மெயினாக ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே மொச்சையும் ஆட் பண்ணியிருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நான் இதில் வந்து ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை போட்டு அது கூடவே நம்ம வந்து அந்த கசகசா இருக்குல்ல, அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் அது வந்து ஹாஃப் ஹாஃப் ஸ்பூனாட்டு ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடவே சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பும் போட்டு மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் கேஷ்யூஸ் போடலாம், ஆனால் நான் இதில் கேஷ்யூஸ் ஆட் பண்ணல. நான் வந்து பொட்டுக்கடலை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம வந்து அந்த திக் கன்சிஸ்டன்சி வரதுக்காக வேண்டி பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். போட்டு நம்ம வந்து அந்த தண்ணியை ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து கல்பாசி போடல, உங்களுக்கு வேணும்னா இந்த தாளிக்கிறப்போவே நீங்கள் கல்பாசி போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதில் ரம்ப இலை ஆட் பண்ணுறேன். ஒரு பாதி லீஃபை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே வதங்கும்போது ஒரு வாசனை வரும், வேறு லெவல் வாசனை வரும். இப்போ இதில் ஒன்றரை வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு வெங்காயம் வேணால் ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்க விட்டுருங்க. கொஞ்சம் ப்ரௌனாக வந்ததும் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த இதில் வந்து நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் நீங்கள் எந்த வெஜிடபிள்னாலும் போட்டுக்கலாம். நான் இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா ப்ரக்கோலி, அப்புறமா மொச்சை, அப்புறமா வந்து கொஞ்சமாக பீன்ஸ், இவ்வளோ தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் நீங்கள் கேரட்டு அப்புறம் பொட்டேட்டோஸ்லாம் வேணும்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட வாசனை பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாவை ஸ்ல கீரி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஃபுல் பழுத்த தக்காளியை அதையும் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் நான் வந்து ப்ரெக்கோலியும் அப்புறமா வந்து மொச்சையோட டேஸ்ட்டும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் என்ன வெஜிடபிள்னாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்குறதுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு பெரிய ப்ரக்கோலியை ஹாஃபாக கட் பண்ணிட்டு அதை வந்து தண்டு மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு அந்த பூவை மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் நான் வந்து ஒரு கப் பீன்ஸு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அதே இதில் ஒரு கப் ப்ரக்கோலி சேர்த்துக்கிறேன். இந்த தண்டை மட்டும் லைட்டாக கட் பண்ணி லைட்டாக வெங் வெந்நீரில் லைட்டாக முக்கி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக லைட்டாக அழுக்கு இருக்கும். ஸோ வெந்நீரில் லைட்டாக கழுகி எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இந்த இந்த மொச்சை வந்து நான் வந்து ஒரு ஃபுல் பச்சை மொச்சையிலேருந்து நான் வந்து உரிச்சி எடுத்த மொச்சை. இதை நான் வந்து நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சனால லைட்டாக ஸ்ப்ரவுட்டட் ஆயிடுச்சு.
ரொம்பவே நல்லது ஸ்ப்ரவுட் வந்துச்சுன்னா. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் கேரட்டும் பொட்டேட்டோவும் மட்டும் ஆட் பண்ணல, அதுவும் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ப்ரக்கோலியோட கலர் வந்து கொஞ்சம் லைட் க்ரீன் ஷேடு வரது வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாஸ்லாம் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து நான் வந்து இதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன், ஏன்னா கொஞ்சம் கலருக்காக போட்டுட்டு நம்ம வந்து கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வந்து இந்த மசாலாஸோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் கரம் மசாலாவை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் இந்த கறி மசாலா அந்த மாதிரி சிக்கன் மசாலா அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பச்சை வாசனை போனதும் தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த குருமாவோட ஃப்ளேவர் வராது. நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக ஒரு மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சி மாதிரி வந்துடும் இதில். அப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, தேங்காய் வேண்டாம் அப்படின்னா. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து ப இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் தேவையான அளவு அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மிக்சர் ஜார்லேயே கலந்துட்டு அதை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் சப்பாத்திக்கோ தோசைக்கோ எதுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த கன்சிஸ்டன்சியை பொறுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிட்டு உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு க குக்கரில் கவர் பண்ணி டூ விசில் போடுங்க. ரெண்டு விசில் தாராளமாக போதும், இல்லைன்னா குழஞ்சிரும். இப்போ நம்ம வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிட்டு சர்வ் பண்ணுங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து ஒரு நான் கூட தான் ட்ரை பண்ணியிருந்தேன். சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ரெசிபி இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.